சர்வதேச குடியிருப்பு தினத்தை முன்னிட்டு நகர அபிவிருத்தி, நிர்மாணிப்பு மற்றும் வீடமைப்பு அமைச்சின் ஏற்பாட்டில் இந்த நிகழ்வு முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது மட்டக்களப்பு மாவட்டத்தின் பதிமூன்று பிரதேச செயலக பிரிவுகளில் தெரிவு செய்யப்பட்ட இருநூற்று அறுபத்தொன்பது குடும்பங்களின் வீடுகளுக்கான சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. நகர அபிவிருத்தி, நிர்மாணிப்பு மற்றும் வீடமைப்பு பிரதி அமைச்சர் டி பி சரத், பாராளுமன்ற உறுப்பினர்கள், அரசு அதிகாரிகள் உள்ளிட்ட பலரும் இதில் கலந்து கொண்டனர்.
එතකොට සමස්ත වියදම මිලියන හාරසිය හැට තුනයි.
மொத்தமாக நானூற்று அறுபத்து மூன்று மில்லியன் ரூபாய் அல்லது சுமார் நான்காயிரத்து முன்னூற்று இருபத்தி ஏழு லட்சத்து எழுபதாயிரம் ரூபாய் மட்டக்களப்பு மாவட்டத்தில் இந்த வருடத்தில் மீள்குடியேற்ற திட்டத்தின் கீழ் மக்களை குடியேற்றுவதற்காக நிதி ஒதுக்கியுள்ளோம். வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் இந்த மீள்குடியேற்ற நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. இந்த பிரதேசங்களில் இந்த வருடத்துக்குள் சுமார் இரண்டாயிரம் வீடுகளை நிர்மாணித்து மக்களுக்கு வழங்குவதற்கு எதிர்பார்க்கின்றோம். எதிர்வரும் நான்கு வருடங்களில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் கீழ்மட்டத்தில் வசிக்கும் அனைத்து மக்களுக்கும் வீடு அமைத்துக் கொடுத்து குடியேற்றுவதற்கும் எதிர்பார்க்கின்றோம்.
යලි පදිංචි කරවීමේ ක්‍රියාවලිය සිද්ධ කරන්න අපි බලාපොරොත්තු වෙනවා.
அமைச்சர் எந்த மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்றாரோ அந்த மாவட்டத்தில் தான் கூடுதலான அபிவிருத்தி செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படும். ஆனால் இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் இன, மத, மொழி வேறுபாடுகளை கடந்து அனைவருக்கும் சமமாக அந்தந்த பிரதேசங்களுக்கு எந்தளவு நிதி விடுவிப்புகளை மேற்கொள்ளணுமோ, எவ்வளவு அந்த மக்கள் எந்தளவு பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், அவர்களுக்கான உதவிகளை மேற்கொள்வதில் மும்முரமாக இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமும் கௌரவ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களும் செயற்பட்டு கொண்டிருக்கின்றார்கள்.